Hello friends, welcome to Penmani. சுயிங்கம் மெல்லுவதால் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். சுயிங்கம் மெல்லும் போது வாய் அடிக்கடி நகரும். அப்படி வாய் அசை போடும் போது எரிக்கப்படும் கலோரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க கூடும். அப்படி எரிக்கப்படும் கலோரிகள் உடல் எடையை குறைக்கும் மற்ற நடவடிக்கைகளில் பிரதிபலிக்கும். குறிப்பாக உடற்பயிற்சி செய்யும் போது எரிக்கப்படும் கலோரிகளுடன் இந்த கலோரிகளும் சேரும். அதனால் எடை குறைப்புக்கு வித்திடும். அதற்காக சுயிங்கம் மெல்லுவது மட்டுமே எடை இழப்புக்கு உதவாது என்பதை நினைவில் கொள்வது அவசியம். சுயிங்கம் பசியை குறைக்கும் திறனை கொண்டது. அதனால் தான் உடல் எடையை குறைக்க உதவுவதாக பலரும் நம்புகிறார்கள். சுயிங்கத்தை மெல்லும் போது ஏதோ சாப்பிடுவதாக மூளையை நம்ப வைக்கும். அதற்கேற்ப மூளையின் செயல்பாட்டில் மாற்றம் ஏற்படும். பசியின் வீரியம் குறைந்துவிடும். அதனால் அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்கலாம். சுயிங்கம் மெல்லுவது ஏதோ சாப்பிட்டு கொண்டிருக்கும் உணர்வை தருவதால் நொறுக்கு தீனி சாப்பிடும் ஆர்வம் குறைய தொடங்கும். அதனால் உணவுக்கு இடையே கூடுதல் கலோரிகளை உண்ணாமல் தடுக்க முடியும். சிலருக்கு சுயிங்கம் மெல்லுவதே நொறுக்கு தீனி போன்ற இதர உணவுப் பொருட்களை உண்ட திருப்தியை கொடுத்துவிடும். அதன் மூலம் தீங்கு விளைவிக்கும் உணவுப் பொருட்களை உண்பதை தவிர்க்க முடியும். சுயிங்கம் மெல்லும் போது நீண்ட நேரம் வயிறு நிறைவாக இருப்பது போன்ற எண்ணம் மேலிடும். பசி உணர்வு சட்டென்று எட்டி பார்க்காது. சாப்பிடும் நேரம் நெருங்கினாலும் பசி குறைவாக இருப்பதாகவே உணர்வீர்கள். அதனால் குறைவாக சாப்பிடுவீர்கள். உட்கொள்ளப்படும் கலோரிகளின் எண்ணிக்கையும் குறைந்து போய்விடும். அதற்காக சுயிங்கத்தை தொடர்ந்து மென்று கொண்டேயும் இருக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.